இன்று தமிழ் புத்தாண்டு தினம், சித்திரைக்கனி, சித்திரை மாதம் முதல் நாளாக துவங்க இருக்கிறது. இன்று பூஜ்ய ஸ்ரீ கிருஷ்ணானந்தஜி அவர்களுடைய பிரதிஷ்டை நாள், மிகவும் சிறப்பான நாள். அது மட்டுமில்லை, இன்று சித்தர்களுடைய தினம். அந்த சித்தர்களுடைய தினத்தில் நாம் பூஜ்ய ஸ்ரீ கிருஷ்ணானந்தாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த தினத்தில் இந்த சித்திரைக்கனியினுடைய சிறப்பையும் தமிழ் புத்தாண்டினுடைய சிறப்பையும் நாம் இங்கே காண இருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் புத்தாண்டு என்றாலேயே அனைவருடைய மனமும் ஒரு குதூகூலம் நடைபெறுகின்றது. அதில் சித்திரை கனி என்று சொல்கின்ற பொழுது அதனுடைய சிறப்பு என்ன? எப்பொழுதும் அஸ்வினி அந்த நட்சத்திரத்திலிருந்துதான் சூரிய பகவானுடைய அந்த சஞ்சாரம் தொடங்குகின்றது. அது சுவாதி நட்சத்திரத்தினுடைய கடவுளாக சூரிய பகவான் திகழ்கின்றார். ராசிகள் இருக்கின்றது. மேச ராசி முதல் மீன ராசி வரை கடவுள் பகவான் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியில் சென்று மீனத்தில் முடிந்தவுடனே அடுத்தது தொடங்கி மேஷ ராசிக்கு வருகின்றார். அதுதான் முதல் ராசியாக. அதுதான் சித்திரை மாதம் முதல் நாளில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தினம் எதை பார்க்க வேண்டும்? தமிழ் புத்தாண்டு என்பது நாம் சூரிய பகவானை வணங்க வேண்டும். சூரிய பகவானை வணங்குகின்ற நாள் எது என்று கேட்டால், ஒன்று பொங்கல் தினத்தன்று, அது சங்கராந்தி, மகா சங்கராந்தினுடைய அந்த சிறப்பை காண்கின்ற பொழுது சூரிய பொங்கல் வைக்கின்றோம். அடுத்த நாளாக சித்திரை முதல் நாளில்தான் சூரிய பகவானை வணங்குகின்றோம். காரணம், சூரிய பகவானுடைய அந்த சிறப்பு கோள்களில் சிறந்ததாக இந்த உலகத்திற்கெல்லாம் வெளிச்சத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இருக்கின்றார். அதை வணங்குவது, அந்த கடவுளை நாம் ஏற்றுக்கொள்வது மிகவும் அற்புதமான ஒன்றாக இருக்கின்றது. நாம் இந்த புத்தாண்டு தினத்தில் இவ்வளவு மங்களமான பொருட்களை வைத்திருக்கின்றோம் என்றால் இதை எப்படி எவ்வாறு வைக்க வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது, முதல் நாளிலேயே அந்த 13ஆம் தேதி இரவு அந்த நேரத்திலே வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டு அங்கே கோலமிட்டு, இந்த கோலமிட்டு திருநீர் எல்லாம் இடத்திற்கு வேண்டிய அந்த திருநீரை வைத்துக்கொண்டு குங்குமம், மஞ்சள் இவையெல்லாம் எல்லா பொருட்களுக்கு இட்டு அதை மங்கள பொருட்களாக மாற்றிக்கொண்டு நாம் வாங்கி வருகின்ற அந்த பொருள்கள் எல்லாம், என்னென்ன பொருள்கள் எல்லாம் வாங்கி வருகிறோம் அந்த பொருள்கள் எல்லாம் இங்கே மங்கள பொருட்களாக இறைவன் முன் வைக்க வேண்டும். பொதுவாக இது எதற்கென்றால் மகாலட்சுமியினுடைய அந்த அம்சம் வருவதற்கு வேண்டிதான். அந்த வீட்டினுடைய அம்சமே மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்க வேண்டும். ஆனால் இங்கே இந்த ஆண்டு நாம் சூரிய பகவானை வணங்குகின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் மகாலட்சுமியை தான் வணங்குகின்றோம். இருந்தாலும் கூட இந்த ஆண்டு என்பது சூரிய பகவானுக்கு உரிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. அந்த பகுதியிலே நாம் இங்கே இதன் மூலமாக கண்ணாடி வைத்திருக்கின்றோம். இந்த கண்ணாடியுடைய தாத்பரியம் என்று கேட்டால், நம்முடைய பொருட்கள் எல்லாம் பிரதிபலிக்க வேண்டும், நம்முடைய உள்ள உணர்வுகள் எல்லாம் வெளிப்பட வேண்டும். அதற்கு வேண்டி கண்ணாடி வைத்திருக்கின்றோம். அந்த கண்ணாடியின் முன் பல வகையான பொருட்கள் இருக்கின்றது. இங்கே கடவுளுக்கு உகந்ததாக முதல் சித்திரை கனி என்று சொல்கின்ற பொழுது முதல் மூன்று கனிகள் இருக்கின்றது. ஒன்று மா, பலா, வாழை. இந்த மூன்றும் சிறப்பாக வைத்திருக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக மற்ற கனிகள், அந்த முக்கனிகளை தவிர மற்ற கனிகள் மகாலட்சுமிக்கு பிடித்த கனியாக, தேவர்களுக்கெல்லாம் உகந்த கனியாக இருக்கின்றது. அதை தவிர அந்த கண்ணாடி நம்முடைய எண்ணத்தை பிரதிபலிக்கின்றது அல்லவா? அதற்கு எது வேண்டும் என்றால் இங்கே மஞ்சள், குங்குமம் இருக்கின்றது, அங்கே சந்தனம் இருக்கின்றது. இந்த சந்தன பொருட்கள் எல்லாம் இறைவனுக்காக படைக்கின்றோம். அதற்கு அடுத்ததாக கண்ணாடியின் மேல் நாம் இங்கே ஒரு விலை உயர்ந்த ஒரு ஆபரணத்தை, அது வந்து நம்முடைய நெக்லஸாக இருந்தாலும் சரி, செயினாக இருந்தாலும் சரி, மோதிரமாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் படைத்திருக்கின்றோம். அந்த அத்தனை பொருட்களையும் படைத்து கொண்டு இங்கே நம்மளுடைய எல்லா ஆபரணங்களையும் இங்கே படைத்திருக்கின்றோம். அந்த நவரத்தினங்கள் எல்லாம் இங்கே பதித்திருக்கின்றோம். அந்த நவரத்தினுடைய கற்கள் இங்கே தெரிகின்றது. இந்த நவரத்தினுடைய அந்த கற்கள். இந்த நவரத்தினுடைய சிறப்பு எது என்று கேட்டால், நம் உடலில் அணிகின்ற பொழுது எல்லாவான நோய்களையும் தீர்க்குகின்ற அந்த அருமருந்து என்று சொல்லலாம். இதுதான் அந்த நவரத்தினம். இதனுடைய சிறப்பை நாம் பார்த்து விட்டோம். அதற்கு அடுத்ததாக தேவர்களுக்கு உகந்த மற்ற எல்லா உயிரினங்கள் வாழ்வதற்கு வேண்டிய நவதானியங்கள் வைத்திருக்கின்றோம். அந்த நவதானியங்களுடைய சிறப்பை பார்க்கின்றோம். எல்லா வகையான உணவுப் பொருட்கள் இங்கே இருக்கின்றது. நாம் உயிர் வாழ மிகவும் தேவை உணவுப் பொருட்கள். அது மட்டுமல்லாமல் நாம் இங்கே பூக்கள் நிறைந்த, மலர்கள் நிறைந்த தன்மை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தேவர்களுக்கு உகந்த மலர்களை நாம் படைக்கின்றோம். அது மட்டும் கிடையாது, இந்த தேவர்கள் உண்ண பொருளாகின்ற பொழுது பால் பொருள் இங்கே வைத்திருக்கின்றோம். கடவுளுக்கு பால் படைக்க வேண்டும். பாலினுடைய தன்மை இங்கே சிறப்பாக இருக்கின்றது. வெள்ளை மனம் கொண்ட மக்களுக்கெல்லாம் பாலினுடைய குணம் சிறப்பாக இருக்கின்றது. இரண்டு விளக்குகள், கடவுளை பிரகாசமாக தெரிவதற்காக வேண்டிய இரண்டு விளக்குகள் இருக்கின்றது. இங்கே மலர் கொத்துகளும் வைக்கின்றோம். இது யாருக்கு என்றால் நம்முடைய குருவுக்காக, நம்ம சித்தருக்காக, கடவுளுக்காக படைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு மேலாக பூரண கும்பம், எல்லா வகையான உள்ள வந்து வாசனை திரவியங்கள் நிறைந்த பகுதியெல்லாம் உள்ளே இட்டு நாம் பூரணமாக அந்த கும்பத்தை வைத்திருக்கின்றோம். இது மன நிறைவை எடுத்து காட்டுகின்றது. வருவர் அந்த யாரெல்லாம் வருகின்றார்களோ அவருடைய எண்ணம் நிறைவடைவதற்கு வேண்டி இந்த பூரண கும்பம் வைத்திருக்கின்றோம். அடுத்து மக்களுக்கு தேவை எல்லா செல்வங்கள் தேவை. அதனால்தான் அந்த பணத்தினுடைய வகையாக 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய், 200 ரூபாய், அடுத்தது நாணயங்கள் எல்லாம் நம்முடைய மக்களுக்கு தேவையாக இருக்கின்றது. வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருள்களும் படைத்திருக்கின்றோம். இது எதற்கு என்று கேட்டால், இந்த சித்திரை திருநாளில் மகாலட்சுமியினுடைய அம்சமாக எப்பொழுது பார்க்க வேண்டும் என்றால், இரவு நேரம் நாம் வைத்துவிட்டு நம்முடைய முன்னோர்கள் செய்கிறார்கள். காலையில் விழித்த உடனேயே அவருடைய தாய் தான் குளித்துவிட்டு அந்த இறைவனை வணங்கி ஒவ்வொரு குழந்தையாக வீட்டில் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, முதியோர்கள் இருந்தாலும் சரி, குழந்தைகள் இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் அழைத்து வந்து கண்ணை மூடிக்கொண்டு வந்து எடுத்த உடனே நாம் சித்திரை நாள் தமிழ் புத்தாண்டு அன்று பார்க்கக்கூடிய முதல் பொருள் மங்களகரமாக இருக்க வேண்டும். அது எப்பொழுது உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக இருப்பதற்கு வேண்டிதான் முதல் காண்கின்ற பொருள் மங்கள பொருளாக இருக்க வேண்டும் என்பதற்கு காரணத்தினால்தான் இந்த இத்தனை பொருள்களையும் மகாலட்சுமிக்கு உகந்ததாக, சூரிய பகவானுக்கு உகந்ததாக பொருள்களை முதலில் பார்த்தால் நம்முடைய எல்லா செல்வமும் கிடைக்கின்ற ஒரு ஐதீகத்தின் காரணமாக தான் இந்த பொருளை வைத்திருக்கின்றோம். இதுதான் சித்திரைக்கனுடைய சிறப்பாக இருக்கின்றது. இதன் மூலமாக எல்லா வகை உணவுப் பொருட்கள், அதில் வந்து அறுசுவை உணவு, இனிப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு, புளிப்பு எல்லா வகையான உணவை சமைக்கின்றோம். காரணம் என்றால் நம்முடைய உடலானது இனிப்பை மட்டுமே இருக்கக்கூடாது, எல்லா வகையான சுக துக்கங்களையும் அடைய வேண்டும். இன்பமும் இருக்க வேண்டும், துன்பமும் இருக்க வேண்டும். இதுதான் வாழ்க்கைக்கு சிறந்தது என்பதற்காக தான் அறுசுவை உணவை கடவுள் படைத்திருக்கின்றார். அது எல்லாமே தேவைப்படுகின்றது. அது சரிவிகித உணவு இருக்கின்ற பொழுதுதான் இந்த உடலானது ஆரோக்கியமாக இருக்குமே தவிர, அந்த ஒரு உணவினுடைய தன்மை அதிகமானால் அது நோய் ஏற்படும் என்பதற்காக தான் அனைத்து துன்பங்களும் இன்பங்களும் கலந்துதான் வாழ்க்கை என்பதை உணர்த்துவதற்காக தான் இத்தனை பொருட்களை வைத்திருக்கின்றார்கள். இந்த இறைவனை வணங்குகின்ற நாடுகின்றாக இந்த சித்தர் பெருமானை வணங்குகின்ற பொழுது எல்லா வகையான நோய்களும் நீங்கி அமைதி பெற்று இந்த உலகமெல்லாம் சுபிட்சம் அடைவதற்கு வேண்டிதான் இந்த தமிழ் புத்தாண்டை கொண்டாடி வருகின்றோம். இதில் அதற்கு வேண்டியாக என்ன சொல்லுவாங்க, சில இடத்தில் சோழிகள் வைப்பார்கள். அந்த சோழி என்பது அது பெண் தன்மை வாய்ந்தது. அந்த லட்சுமியினுடைய அவதாரத்தை குறிப்பதற்காக தான் சோழிகள் வைக்கின்றார்கள். அந்த சோழியனை பார்க்கின்ற பொழுது அந்த எண்ணமானது தூய்மை அடைகின்றதா? பெண்களுடைய எண்ணம் மென்மையாக இருக்கின்றது, தூய்மையாக இருக்கின்றது. இது மகாலட்சுமியுடைய அம்சமாக இருக்கின்றது காரணம் தான் அந்த சோழிகளை வைக்கின்றோம். அதனால் இத்தனை பொருள்களில் மிக சிறப்பு என்று கேட்டால் இறுதியாக சொல்லவிருக்கின்றேன் இந்த அன்னாச்சி பழம்.
அது எதற்கென்று கேட்டால், ஒரு தேன் கூட்டை பார்த்திருப்பீர்கள். அந்த தேன் கூட்டினுடைய தன்மை பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு தேனியும் அங்கு படர்ந்திருக்கின்ற பொழுது பார்ப்பதற்கு எதை போல இருக்கின்றது? அன்னாச்சி பழம் போல் இருக்கின்றது. அதனால்தான் அதனுடைய சிறப்பு. அதில் அந்த தேன் கூட்டை பிரிக்கின்ற பொழுது அங்கிருந்து சாறை நாம் எடுக்கின்றோம். அது அருமருந்து அது சொல்லுவாங்க. அது அந்த சிறு வயதிலேயே நாம் தேனை உண்ணுகின்ற பொழுது, சிறு வயதில் எது கொடுவாங்க? நெய் கொடுப்பாங்க. அப்போ சிறு வயதில் அந்த நோய்க்கு அங்கே மருந்தாக இருக்கின்றது. அவன் இறக்கின்ற வரையும் அந்த தேன் தான் மருந்தாக இருக்கின்றது. அதே போல் தேன் போன்ற தன்மை உடைய இந்த அன்னாச்சி பழம் இந்த தேன் கூடை போல் இருக்கின்றது. அதனுடைய சிறப்பை உணர்த்துவதற்காக தான் இது கடவுளுக்கு உகந்ததாக இருக்கின்றதா இந்த அன்னாச்சி பழம். இத்தனை தன்மைகளும் கடவுளுக்காக படைக்கின்றோம். எதற்கு என்றால், அந்த முதல் நாள் இதை நாம் எடுத்த உடனேயே யாரு பார்க்காமல் இடத்தில் எதை பார்க்க வேண்டும் என்றால் கண்ணாடி பார்க்க வேண்டும். அந்த கண்ணாடியின் மூலமாக எதை பார்க்க வேண்டும்? இத்தனை பொருட்களை பார்க்க வேண்டும். எல்லா செல்வங்களும் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை செல்வங்களும் நிறைந்திருக்கின்றன. இதற்கு மேல் வாழ்க்கையில் என்ன தேவை? அத்தனையும் ஒரே இடத்தில் நாம் பார்த்து விட்டோம். இதற்கு மேல் என்ன செல்வம் வேண்டும் வாழ்வதற்கு? எந்த செல்வம் வேண்டாம். இதனுடைய தன்மை நாம் அத்தனை கனிகளும் இருக்கின்றது. அதே போல சில காய்கறிகளும் வைக்கின்றார்கள். அது யாருக்கு என்றால் அதை சமைத்து ஏழைகளுக்கு அந்த நாளில், அந்த புத்தாண்டு நாளில், சித்திரை கனி நாளில் நாம் ஏழைகளுக்கு அந்த உணவை படைக்கின்ற பொழுது, தான தர்மம் செய்கின்ற பொழுது அனைத்து புண்ணியங்களையும் பெறுகின்றோம். ஆனால் முதல் பார்த்த பொருள் மங்களகமான பொருள் எதன் மூலமாக? கண்ணாடி மூலம் பார்க்கின்றோம். கண்ணாடி என்பது நம்முடைய எண்ணத்தை பிரதிபலிக்கின்றது. எல்லா பொருள்களையும் ஒரே இடத்தில் காட்டக்கூடிய தன்மை இருக்கின்றது. அந்த கண்ணாடிக்கு எது பொருந்தும் என்றால் உங்களுடைய மனம். இந்த மனம் நல்லா இருந்தால், உங்களுடைய எண்ணம் நல்லா இருந்தால், தூய்மையாக இருந்தால் இந்த உலக மக்கள் எல்லாம் உனக்கு சரணாகதி அடைவார்கள். அதனால்தான் இந்த கண்ணாடி போல அந்த வெண்மையான அந்த மனம் வேண்டும், பிரதிபலிக்கின்ற எண்ணம் வேண்டும் சொல்வீர்கள். அப்போ இந்த நாளில் நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், தீய குணங்கள் எல்லாம் விட்டு நல்ல குணங்களை பெற்று பிறரிடம் அன்பை காட்டி ஏழைகளுக்கு உதவி செய்து, சரியா, நம்மிடம் இருக்கின்ற அந்த பொருள் ஒரு தானம் தர்மம் செய்து அந்த ஏழையினுடைய பசியை அடக்குகின்ற பொழுது நாம் பிறந்ததனுடைய பயனை அடைக்கின்றோம். ஆனால் பிறந்தல் என்பது ஈதல் காரணம். யார் பிறந்தாலும் கூட பிறந்தவர்களெல்லாம் வாழ்ந்தவர்கள் அல்ல. பிறந்த காலத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது முக்கியமல்ல, வாழ்ந்த ஆண்டில் அவர் என்ன செய்தார் என்பதுதான் முக்கியம். அந்த நிலையில் சிறிய கொஞ்சம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கூட நீ செய்கின்ற அந்த தொண்டு, அந்த ஏழைகளுக்கு செய்கின்ற தொண்டு, அந்த சாதாரண மக்களுக்கு செய்கின்ற தொண்டு, அந்த சாதாரண மாணவர்களுக்கு செய்கின்ற தொண்டு, அது இறைவனை போய் சேரும்.
அதனால்தான் இந்த ஆண்டில் நாம் அனைவரும் இதில் ஒரு உறுதிமொழி என்பதை விட நம் மனதார நினைக்க வேண்டும். இந்த நாளில் நாம் நினைக்கின்ற எண்ணமெல்லாம் தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற செயலெல்லாம் நல்ல செயல்களாக இருக்க வேண்டும். நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் பிறருக்கு இன்னுரையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு தீங்கும் வரக்கூடாது, யாருடைய மனதும் புண்படக்கூடாது என்ற அந்த எண்ணத்தில் நாம் இருந்து வாழ்ந்தால், பிறருக்கு நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லது நடக்கும். இது யாருடு? அது வந்து கடவுள் சொல்வதில்லை. நாம் நடக்கின்ற அந்த செயல்கள் மூலமாக தான், அந்த காரியத்தின் மூலமாக தான் அனைத்தும் நடக்கும். ஆமாம், இன்று பூஜ்ய ஸ்ரீ கிருஷ்ணானந்தாஜியுடைய இந்த சித்தர் பீடத்திலே, சித்தர் தினத்திலே, பிரதிஷ்டை செய்த இந்த நாளிலே இந்த சித்திரைக்கனி விழா கொண்டாடும் என்பது மிக அற்புதமானது, சிறந்தது என்று நாம் சொல்லக்கூடியது. அது palamalai கோயில், நம்ம அந்த சாமியுடைய தியானம் செய்த அந்த இடம் எவ்வளவு சக்தி வாய்ந்த இடம். இங்கே வந்திருக்கின்ற அத்தனை மக்களும் என்னுடைய பூஜ்ய ஸ்ரீ கிருஷ்ணானந்தருடைய அருளை பெற்று, ஸ்ரீ ரங்கநாதருடைய அருளை பெற்று அந்த அனைவரும் சுபிட்சமாக சென்று வாழ்க்கையில் நலமோடு வாழ வேண்டும் என்று அன்பாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.